என் பெயர் ரமணா நகர் சி மணி, வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய பொதுச் செயலாளர். என்னோட இந்தியா கூட்டணியின் அங்க வகிக்கும் என் பண்பிற்கும் பாசத்துக்குரிய அருமை நண்பர்கள், முன்னாள் கொளத்தூர் பகுதி செயலாளர் எம் ஏ அய்யூப்கான் மற்றும் கொளத்தூர் பகுதி எழுபதாவது வட்ட செயலாளர் பாசமிகு அருமை நண்பர் ஏ சுரேஷ் பீட்டர். வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் கேட்கிறோம், உதயசூரிய சின்னத்தில் வாக்களிக்குமாறு அன்போடு தாய்மார்களை கேட்கிறோம், பொதுமக்களை கேட்கிறோம். ஏனென்றால் பத்தாண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாசிச பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் பத்தாண்டு காலம் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். இந்த பத்தாண்டு காலம் அவர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறாரே, இன்றைய தினம் தமிழ் தமிழகத்தை ஓடோடி தாவி தாவி ஓடி வருகிறாரே, ஆனால் இந்த ஓட்டம் அன்றைய தினம் வரவில்லை. ஏனென்றால் பத்தாண்டு காலம் நரேந்திர மோடி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் செய்த சாதனைகள் ஒன்று ஒன்றாவது அவர் தமிழகத்தை சொல்ல முடியுமா? ஒன்று ஒன்றும் செய்யவில்லை, அவர் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர் செய்தது சாதனைகள் என்னன்னா, அம்பானி அதானியை உயர்த்தினாரே, அதுதான் அவருடைய சாதனை. எங்களுக்கு அது வேதனை. ஜிஎஸ்டி வரியை போட்டு மக்களை படுகுழியில் தள்ளினாரே, அதுதான் நரேந்திர மோடி செய்த சாதனை, எங்களுக்கெல்லாம் வேதனை. நீட் தேர்வை கொண்டு வந்து பல கல்லூரி மாணவிகளை சாகடித்தாரே, அதுதான் நரேந்திர மோடி செய்த சாதனை, எங்களுக்கெல்லாம் வேதனை. அவர் என்ன சாதனை செய்தார் சொல்லுங்க பார்க்கலாம். ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் இந்திய மக்களை நல்லா கவனிங்க. பொங்கல் இந்து வீட்டில் பொங்கல்னா எங்கள் வீட்டில் பொங்கல் வரும், எங்கள் வீட்டில் கிறிஸ்டின் கிறிஸ்மஸ்னா அவங்க வீட்டில் கேக்கு போய் சேரும், அவங்க வீட்டில் ரம்ஜான்னா எங்கள் வீட்டில் பிரியாணி வந்து சேரும். இது போல் ஒற்றுமையாக இருக்கிற இந்திய திருநாட்டில் எங்களை பிரிக்க பார்க்கிறாரு. இதுதான் நரேந்திர மோடி செய்த சாதனை, எங்களுக்கெல்லாம் வேதனை. என்னங்க கொடுமை தமிழகத்தில் பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அண்ணன் தளபதி ஐயா அவர்கள் தலைமையிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அவர் சொன்ன ஐநூத்தி எண்பது உறுதிமொழிகளும் வாக்குறுதி நிறைவேற்றி விட்டார். கடைசியாக கலைஞர் உரிமை தொகை ஆயிரம், மகளிருக்கு பள்ளி படிப்புக்கு ஆயிரம், அது மட்டும் இல்லை வீடு தேடி கல்வி, வீடு தேடி ம மருத்துவம். அது மட்டும் இல்லைங்க, இன்றைய தினம் நரேந்திர மோடி தாவி தாவி தமிழ்நாட்டுக்கு ஓடி வருகிறார். எதுக்காக சொல்லுங்க பார்க்கலாம், எதுக்காக ஓடி வருகிறார்? மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று மீண்டும் ஒரு பத்து ஆண்டு காலம் ஆட்சியில் அமரலாம், எல்லாரும் ஏமாற்றி விடலாம் என்று நோக்கத்தோடு ஓடி வருகிறார். ஏன்? இதற்கு முன்னாடி வெள்ளத்தால் மழையால் பாதிக்கப்பட்டோமே, அப்போது வந்து எங்களை ஒன்றுமில்லை, பத்து பைசா கூட கொடுக்கவில்லை. ஆனால் நீ காசு கொடுக்க வேண்டாம், எங்களை வந்து நீ பார்த்தாயா, ஆறுதல் சொன்னாயா? எங்கள் தாயாகவும் தந்தையாகவும் ஆறுதல் சொன்ன ஒரே தலைவர் தளபதி தான். அவர் தான் சொன்னார், உடனே எல்லா குடும்ப அட்டைக்கும் ரூபாய் ஆறாயிரம் தருகிறேன் என்று சொன்னவர் தளபதி தான். இதுதான் நாங்கள் செய்த சாதனை. நாங்கள் அன்பாக கேட்கிறேன், பாசமாக கேட்கிறேன், அடக்கமாக கேட்கிறேன், உறுதியாக கேட்கிறேன், உதய சூரிய சின்னத்திலே வாக்களியுங்கள். நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளர் டாக்டர் கலாநிதி வீராசாமி படித்தவர், பண்புள்ளவர், நல்லவர், நேர்மையானவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய ஒரு பண்பாளர். ஜெயிச்சுன்னு போயிட்டு எங்கோ போய் மூணில் உட்காரதை விட நான் முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி அன்பு மகன், தளபதி ஆசை பெற்ற வேட்பாளர். அது மட்டும் இல்லைங்க, ஐக்கிய இந்திய கூட்டணியுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், ராகுல் காந்தி அன்பு பெற்ற வேட்பாளர், அருமை தலைவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், முஸ்லீம் லீக் ஆதரவு பெற்ற வேட்பாளர், கிறிஸ்துவ முன்னணி அன்பு பெற்ற வேட்பாளர், அன்பு அண்ணன் திருமாவளவன் ஆதரவு பெற்ற வேட்பாளர், பாச வேல்முருகன் அன்பு பெற்ற வேட்பாளர், இந்தியா கூட்டணி ஆதரவு பெற்ற வேட்பாளர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களை ஆதரித்து உங்களது பொன்னான வாக்குகளை, உங்களது கண்ணியமான வாக்குகளை, உதய சூரிய சின்னத்தை வாக்குகளை கேட்கிறோம். பாசமாக கேட்கிறோம், அன்பாக கேட்கிறேன், அடக்கமாக கேட்கிறேன், உறுதியாக கேட்கிறேன், உதய சூரிய சின்னத்தை வாக்களிங்கள். ஏனென்றால் மத்தியிலே ஒரு நிலையான ஒரு மதசார்பற்ற ஒரு ஆட்சி. இதுக்கு முன்னாடி பத்தாண்டு காலம் மன்மோகன் சிங் ஆட்சி அமைஞ்சாரே, ஏதாவது குளறுபடி ஏதாவது இருந்ததா? ஏதாவது மத மத வெறி மத சண்டை ஏதாவது இருந்ததா? பாருங்க, இவர் சொல்றாரு, நாங்கள் சக்தியை நாங்கள் நாங்கள் சக்தியை அரவணைக்கிறோம், சக்தியை நாங்கள் நாங்கள் வேண்டுகிறோம், நாங்கள் சக்தியை வந்து கொண்டாடுகிறோம் என்று சொல்கிறார். இவர் தான் சக்தியை கொண்டாடுறாரா? நாங்கள் சக்தியை கொண்டாடலையா? நாங்களும் சக்தியை கொண்டாடுறோம். இவர் சக்தியை கொண்டாடுறாராம், பெண்களை தெய்வமாக மதிக்கிறாராம் இவரு. யாரு? நரேந்திர மோடி ஐயா சொல்றாரு, பெண்கள் தெய்வமாக கொண்டாடுறா. மணிப்பூர்ல பாருங்க, பத்தி எரியுதுங்க. மணிப்பூர்ல நிர்வாணமா எல்லா பெண்களையும் நிர்வாணப்படுத்தி கெடுத்து நிர்வாணப்படுத்தி கொலை செய்த அந்த இடத்த கூட அந்த பல்வேறு சர்ச்சைகள், ஜப கோபுரங்கள், ஜப கூடங்கள், மசூதிகள் அந்த கொளுத்தப்பட்டது. அங்க போய் அங்க ஆளுங்கட்சி யாரு? பாரதிய ஜனதா. மத்தியில யாரு? பாரதிய ஜனதா. இந்த பாசிச ஜனதா அங்க பாருங்க, ஒரு ஊரே எரியுது, போய் எட்டி கூட பார்க்கல ஒரு பிரதமர். அப்புறம் கேட்கிறாரு, அங்க எரிதா அப்படின்னு கேட்கிறாரு. இவர் என்னங்க சக்தியை மதிக்கிறாரா, பெண்களை மதிக்கிறாரா? பெண்கள் நிர்வாணப்படுத்தி ஓட ஓட கெடுத்து சாகடிச்ச கும்பல் தாங்க இந்த பாசிச குடும்பம், பாசிச ஜனதா, பாரதிய ஜனதா கட்சி. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தாய்மார்களே, பெரியோர்களே, வியாபார பெருகுடி மக்களே, நீங்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் உதய சூரிய சின்னத்தில் உங்கள் விரலால் அமுத்துகிற போது, ஆனால் ஜூன் நாலாம் தேதி எங்களுக்கு தெரியும், எல்லா எல்லா மக்களுக்கு தெரியும், நீங்கள் அமுத்துகிற உதய சூரியன் பொத்தானு தான் ஜூன் நாலாம் தேதி நரேந்திர மோடிக்கு வைக்கிற வேட்டு. அன்பாக கேட்கிறேன், பாசமாக கேட்கிறேன், பரிவோடு கேட்கிறேன். உதய சூரிய சின்னத்திலே தளபதி ஆதரவு பெற்ற வேட்பாளர், அன்னை சோனியா காந்தி அன்பு பெற்ற வேட்பாளர், அருமை தலைவர் ராகுல் காந்தி ஆசை பெற்ற வேட்பாளர், மறந்து விடாதீங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கு செல்வ அன்பு பெற்ற வேட்பாளர் திரு டாக்டர் ஆ கலாநிதி அவர்களை ஆதரித்து உங்களுக்கு பொன்னான வாக்குகளை, உங்களுக்கு கண்ணியமான வாக்குகளை இந்தியா கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர், இதுதான் வேணும். இந்தியா கூட்டணி கட்சியின் வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து உங்களது பொன்னான வாக்குகளை, உங்களுக்கு கண்ணியமான வாக்குகளை, உங்களுக்கு மேலான வாக்குகளை உதய சூரிய சின்னத்திலே வாக்களிங்கள். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நீங்கள் தரப்போகின்ற இந்த வெற்றி கனிதான் தமிழகத்தில் உட்பட நாற்பது தொகுதிகளிலும் நாங்கள் வெல்லப்போவது உறுதி. நாற்பது தொகுதிகளிலும் நாற்பது தொகுதியுடைய கனிகளை, வெற்றி கனிகளை தளபதி காலடியில் நாங்கள் சமர்ப்பிக்க போகிறோம். அப்பொழுது அந்த நாற்பது கனிகளை கொண்டு போய் அருமை தலைவர் ராகுல் காந்தி கிட்ட போய் கொடுக்க கொடுக்க போகிறார். பாரத பிரதமராக ராகுல் காந்தி அமரப் போகிறார். இந்த காலம் வெகு சீரில் ஜூன் நாலாம் தேதி நடைபெற போகிறது நிச்சயம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.